100 நோய் தீர்க்கும் யோகா, அதுதான் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படின்னு கேட்டால், ஒருத்தர் ஸ்பைனல் கார்டை, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பைனல் கார்டில் கழுத்தை சரியாக மெயின்டைன் பண்ணாமல் கழுத்து வலியோடு வர்றவங்களுக்கு இடுப்பில் வலி இருக்காதுன்னு நினச்சிங்களா? கிடையவே கிடையாது. 95% பேத்துக்கு இடுப்பில் வலி இருக்கும். ஏன்னா ஸ்பைனல் கார்டுங்கிறதே கழுத்தில் ஆரம்பித்து இடுப்பில் முடியறது. அப்போ கழுத்தில் மட்டுமா அந்த ஸ்பைனை வந்து இப்போ அவங்க ஸ்ட்ரெஸ் இருக்குது, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் இங்கே மட்டுமா பாதிக்கும்? ஸ்பைனல் கார்டு மொத்தத்தும் தான் பாதிக்கும். ஸோ பார்த்தா ஸ்பைனில் சர்வைக்கல் இருக்கிற எல்லாருக்கும் இடுப்பில் பார்த்தா லம்பாரில் இருக்குது. சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், கழுத்தில் எலும்பு தேய்மானம் இருக்கவங்களுக்கு இடுப்புலேயும் லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ் இருக்குது. கழுத்தில் டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கி இருக்கவங்களுக்கு இடுப்புலேயும் இருக்குது. கழுத்தில் நரம்பு அழுத்தி பிரேக்கியல் நியூராலஜி இருக்கிறவங்களுக்கு இடுப்புலேயும் நரம்பு அழுத்தி சயாட்டிக்கா இருக்குது. இந்த மாதிரி இருக்கா? ரெண்டு ரெண்டு ஆச்சா, இப்போவே ரெண்டு மூணு டிசீஸ் ஆச்சா? இதை தவிர இதோடையா நின்று போகுது. ஸ்ட்ரெஸ்ஸோ உடம்ப சரியாக மெயின்டைன் பண்ணாததோ வந்து, இல்லை மகிழ்ச்சியாக அன்பாக இல்லாமல் மன அழுத்தத்தில் கோபத்தில் இருந்தது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிக்கனமாக இருந்தது, இதெல்லாம் வந்து ஒரு நோயோடு விட்டு வைக்கிறது இல்லை. அவங்களுக்கு பார்த்தா வேற முழங்கால் வலியும் இருக்க வாய்ப்பு இருக்குது, ஹெட்டேக் மைக்ரைன் இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை வேரிகோஸ் வெயின் காலில் நரம்பு சுருண்ட மாதிரி, இல்லைன்னா வந்து இது யூரின் பிளாடர் அண்ட் பவல்லையும் இந்த ஸ்பைனல் கார்டு கழுத்து இடுப்பில் நரம்பு அழுத்துறதே பிளாடர் அண்ட் பவலில் பாதிக்கும். பிளாடர் அண்ட் பவல்னா யூரின் போகிற சிஸ்டம், மோஷன் போகிறது, அதையுமே பாதிக்கும். சரி, இது மாதிரி வலி இருக்கவங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசோல் ரிலீஸ் ஆகிறதுனால வெயிட் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதுவே ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், அதுவும் க்யூர் பண்ணணும். இது மாதிரி நிறையா. சரி, பிபி, சுகர் அதுவும் வர வாய்ப்பு இருக்குது. ஸ்ட்ரெஸ்னால, கோவத்தினால, ரொம்ப சிக்கனத்தினால, கஞ்சத்தனத்தினால பயங்கரமாக நோய் வரும். உலகத்தில் எவ்வளவோ பேட் ஹேபிட் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருக்கிறதுலையே ஒஸ்ட்டு பேட் ஹேபிட் கஞ்சத்தனம் தான், சிக்கனம் தான். அது மாதிரி ஒஸ்ட்டு எதுவுமே கிடையாது. சிக்கனம் யாரை தெரியுமா கொல்லும்? யாருக்கு தெரியுமா பிரச்சனையை கொடுக்கும்? அடுத்தவங்களுக்கு கூட கிடையாது, அவங்களுக்கே கொடுத்துருது. அந்த சிக்கனம் தான் அவங்க பிறந்ததுலேருந்து சாவர வரைக்கும் அவங்க வாழ்க்கையவே சூன்யமாக்கிடுது. அவங்க வாழ்ந்தும் பிரயோஜனமே இல்லாமல் எல்லாத்துலேயுமே சிக்கனம் பார்த்துக்கிட்டு அவங்க என்ஜாய் பண்ணாமல், சரி அதோட தான் விட்டுச்சானா நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரொம்ப நோய்வாய்ப்படுவாங்க. நல்லா கூர்ந்து கவனிச்சா நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் குடிக்க மாட்டாருங்க, அவர் சிகரெட் அடிக்க மாட்டாருங்க, ஆனால் எப்படி பக்கவாதம் வந்துச்சுன்னு தெரியலைங்க, அவருக்கு எல்லாமே நல்ல பழக்கங்க, வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவார், அவர் பழங்கள் காய்கறிகள் தான் சாப்பிடுவார். ஆனால் எப்படி இப்போ வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தாருன்னு தெரியல, நாங்கள் செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம், இப்படியெல்லாம் சொல்லி பார்த்துருக்கீங்களா? ரொம்ப வேலை வேலைக்கு சாப்பிட்ருவார், கரெக்டாக தூங்குவார், கரெக்டாக எந்திரிப்பார். ஆனால் இது மாதிரி சின்ன வயசுலேயே இப்படி இறந்துட்டார், இல்லைன்னா வந்து நோய் வந்துடுச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, லிவர் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் யாருன்னு கேட்டால் 95% ரொம்ப சிக்கனமாக இருந்திருப்பாங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு அவங்க நல்லதாக காட்டிக்குவாங்க, அவங்க உடம்புக்கு தான் அவங்க கெட்டவங்க, அவங்க உடம்பு அவங்க மனசுக்கு தான் அவங்க கெட்டவங்க. எப்படின்னு கேட்டால் செல்ஃப் லவ் இருக்காது, அவங்க மேலே அவங்களுக்கு அன்பு இருக்காது. அதை விட இந்த சிக்கனம், சேமிப்பு, சமுதாயத்தில் நம்மளை காட்டிக்கிற விதம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அடுத்தவங்களுக்காக வாழ்கிறவங்க அவங்க சிக்கனம் பண்ணிக்கிட்டு வெளியிலையும் சிக்கனம் பண்ணுவாங்க, குடும்பத்தில் அவங்களுக்குள்ள. ஸோ இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா இது மாதிரி நிறையா நோய்களை கொடுத்துருது. அப்போ தான் 100 நோய் தீர்க்கும் யோகான்னு நான் அதுக்காக தான் நான் ஸ்டார்ட் பண்ணதே. ஏன்னா ஒருத்தர் ஒரு நோயோட வரதே இல்லை, ரொம்ப பிரச்சனைகளோடு தான் வர்றாங்க. எல்லாமே நோய் தான், குண்டாக இருக்கிறது கூட நோய் தான், ஸ்கின்னில் ஏதாச்சுன்னா அதுவும் நோய் தான், ஒரு எல்லா ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால் வர்ற நோய்கள் அதெல்லாமே. அதனால தான் 100 நோய் தீர்க்கும் யோகான்ட்டு அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெறும் 15 நாள் தான், வேறு ஒன்றுமே இல்லை. எப்படி அந்த 100 நோயை கிளப் பண்ணி சரி பண்ண முடியுதுன்னா, தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஒரு மசில் விடாமல், ஒரு மசில் விடாமல் எக்ஸசைஸ் பண்ணிடும். அப்போது செல்ஸ் எல்லாத்துக்குமே செல்களால் தானே ஆயிருக்கு, எல்லாத்துக்குமே சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகிடுது. இம்ப்ரூவ் ஆகிறப்போ ரீஜெனரேஷன் நடக்குது, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாம் வெளியில் போகுது, டீஜெனரேஷன் அதாவது இன்ஃப்ளமேஷன் உடம்புல இருக்குல்ல, ஒரு நீர் கோத்தது, அதெல்லாம் வந்து நம்மள்கிட்ட இருந்து ரிமூவ் ஆகுது லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ் வழியாக. இதில் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இன்வால்வ் ஆகிறதுனால எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கிடைச்சிருது, லங்ஸ் எல்லாம் பியூரிஃபை ஆகுது. அப்போ அதர் ஆர்கன்ஸும் நல்லா இருக்குது, வெயிட்டை மேனேஜ் பண்ண முடியுது. சுகர்லாம் குளுக்கோஸை வந்து எல்லா செல்ஸ் எல்லாம் பசியாகி இன்சுலினோட ஹெல்ப் இல்லாமையே எடுத்துக்குது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸே இருந்தாலும் குளுக்கோஸை டைரெக்டாக எடுத்துக்குது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருந்தால் குளுக்கோஸ் செல்ஸ்குள்ளே போகாது, ஆனால் இங்கே டைரெக்டாக எடுத்துக்கும். நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு பண்ணாமல், ஒரு கார்டிசோல் ரிலீஸ் ஆகாமல் சிம்பிளாக எல்லாம் படுத்து செய்கிற யோகா தான். உட்காந்து செய்கிற யோகா, படுத்து செய்கிற யோகா, ப்ரீத்திங் எக்ஸசைஸு, கால் விரல்லாம் பாதம்லாம் ரெண்டாவது ஹார்ட்டு, கால் விரல் கீழே ரிலாக்ஸ் மேலே, பாதம் கீழே ரிலாக்ஸ் மேலே, இப்படியெல்லாம் சொல்லித்தரோம். அதில் இதெல்லாம் செம்ம எஃபெக்ட்டு. அதாவது காஃபில் கேஸ்ட்ராக்னீமியஸ் சோலியஸ்னு மசில் இருக்குது. சோலியஸ் மசிலுக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா ட்ரைகிளிசரைட்ஸ், கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். ஸோ இதுக்குள்ளே இருக்கிற அந்த பயாலஜி எவிடன்ஸ் பேஸ்டு வந்து நீங்களாக கண்டுபிடிக்க முடியாது. நிறைய பேர் வந்து நீங்களாக யோசிச்சு இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும்னா தெரியாது. அது எதுக்கு ப்ரொஃபஷன் இருக்குல்ல. என் கார் ரிப்பேர் ஆனால் எனக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. ஒர்க் ஷாப்பில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்டுக்குவேன். அது மாதிரி தான் ஒவ்வொன்றும். இப்போ எனக்கு வந்து கம்ப்யூட்டரில் ஓவராக கொஸ்டின் கேட்டால் தெரிய போகிறதில்ல. அது மாதிரி தான் ஹெல்த்து. நான் தௌசண்ட்ஸ் ஆஃப் பேஷண்ட்ஸ் பார்க்கறதுனால அதுக்குள்ளே இருக்கிறது தெரியும். அதை ஓரளவுக்கு உங்களுக்கு புரிய வைக்க முடியும். நீங்களாக நினச்சிக்கூடாது, இப்படியா, இதில் போய் சரியாகுமா, எப்படி 100 நோயை வந்து தீர்க்க முடியும் எக்ஸசைஸில் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸ்க்கும், இன்க்ளூடிங் பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ்க்கு. அதனால தான் யூரின் மோஷன் சரியாகும். ப்ரீத்திங் எக்ஸசைஸு லம்போ சேக்ரல் மசில்ஸ்க்கு, சர்வைக்கல் மசில்ஸ்னால கழுத்து வலி, இடுப்பு வலி, தலை சுத்தல் எல்லாம் போயிடும். ஃபேஸுக்கு சொல்கிறதுனால ஃபேஸ் க்ளோயிங் ஆகும். காலுக்கு சொல்கிறதுனால வேரிகோஸ் வெயின், முட்டி தேய்மானம், பாதத்தில் வலி எல்லாம் சரியாகும். 100 நோய் யோகாவை உலகத்தில் எங்கே இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சு கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த 100 நோய் யோகாவுக்குன்னே நான் ஃப்ரான்ஸில் யோகசாலான்ட்டு ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது தவிர மலேசியாவில், அது தவிர இந்தியாலேயும் விசாகப்பட்டினம், வைசாகில், கோயம்புத்தூரில், அப்புறம் ஈரோட்டில். இது வந்து ஃபிசிக்கலாக இருக்கிற இடம். ஆனால் ஆன்லைனில் உலகத்தில் எல்லா நாட்டிலேருந்தும் வர்றாங்க. 30 ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. 25 லேடி டாக்டர்ஸ், 5 ஜென்ட்ஸ் ஃபிசியோதெரபிஸ்ட். என்ன 24 ஹவர்ஸும் நடக்கும். இதை பற்றி ஃபோன் அடித்து கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜாயின் ஆகி எக்ஸசைஸ் பண்ணி, இது ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால கன்சிஸ்டன்சியாக செய்ய முடியும். காலையில் பெட்டை விட்டு எந்திரிக்கிறப்போ, நைட் தூங்குறதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டு படுத்துக்கலாம். ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறப்பவே ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி பண்ணுறீங்கன்னா அது ஆஃபீஸில் கூட யாரும் கேட்க மாட்டாங்க. இல்லை இப்படி வச்சு இப்படி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை ஒரு மூச்சு பயிற்சி, டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங் பண்ணி 7 கவுண்ட் இழுத்து 7 கவுண்ட் ஹோல்ட் பண்ணி 9 கவுண்ட் விட்றீங்க. இதை யாராச்சும் கேட்க முடியுமா? ஆஃபீஸில் கூட கேட்க முடியாது. இப்படி பண்ணால் கேட்டுருவாங்களா? ஸோ இது மாதிரி ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.